வணக்கம் நண்பர்களே, இன்று நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரை மகம் நட்சத்திரம், பின்பு ரேவதி நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடங்கள் வரை தைதூலம், பின்பு மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரை கரசை, பின்பு வாணிசை கரணம். இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரை மகம், பின்பு பூரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வேலை ஆட்கள் இடத்தில் ஒத்துழைப்புகள் குறையும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் சாதகமாகும். இனம் புரியாத புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கும். எதிலும் முன்கோபம் இன்றி செயல்படவும். உயர்வு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி புரிதல் உண்டாகும். கிருத்திகை தேடல்கள் அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன் பொருள்கள் சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தாமதங்கள் விலகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். அசதி மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை தேவைகள் நிறைவேறும். ரோகிணி வாய்ப்புகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் மேன்மை உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பொதுக்காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவுகள் வழியில் ஆதாயம் ஏற்படும்.
பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். மருத்துவ பணிகளில் சாதகமான சூழல்கள் உருவாகும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். லாபம் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிருகசீரிஷம் ஈடுபாடு உண்டாகும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். கடக ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். உறவினர்கள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் விலகும். வர்த்தகத்தில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். புனர்பூசம் விட்டுக் கொடுத்து செல்லவும். பூசம் ஒத்துழைப்புகள் ஏற்படும். ஆயில்யம் தடைகள் விலகும். சிம்ம ராசி நேயர்களே, விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். கணவன் மனைவி கிடையே விட்டுக் கொடுத்துச் செல்லவும். எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். கால்நடை பணிகளில் கவனம் வேண்டும். அலுவலகத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். மனதில் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் அனுசரித்துச் செல்லவும். பூரம் விரயங்கள் உண்டாகும். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் அமையும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். துணைவருடன் ஒற்றுமை மேம்படும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். அஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை ஆதாயகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். கலைத்துறையில் பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த வேறுபாடுகள் மறையும். சமூகத்தில் புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள்.
மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை அனுகூலம் ஏற்படும். சுவாதி பிரச்சனைகள் குறையும். விசாகம் அபிவிருத்தியான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வித்தியாசமான உணவுகளை தவிர்க்கவும். மன ஒருமைப்பாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். நாவல் விஷயங்களில் தனிப்பட்ட ஈடுபாடுகள் உண்டாகும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விசாகம் ஆதாயகரமான நாள். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை ஈடுபாடுகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். கடன் விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கமிஷன் வகையில் ஆதாயம் ஏற்படும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். பயணங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் சந்திப்புகள் ஏற்படும். பூராடம் ஆதாயம் ஏற்படும். உத்திராடம் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை எடுப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் ஆர்வம் உண்டாகும். திருவோணம் திறமைகள் வெளிப்படும். அவிட்டம் தன்னம்பிக்கை பிறக்கும். கும்ப ராசி நேயர்களே, குடும்பத்தாரில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபார யுகங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகப் பணிகளில் துரிதம் ஏற்படும். புதிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி அனுகூலம் உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, மனதில் இருந்த தேக்க நிலை மாறி தெளிவு பிறக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படவும்.
ஆரோக்கியம் சார்ந்து சில விரயம் உண்டாகும். பங்குதாரர்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்கவும். குறைவாக பேசினாலும் குறை இல்லாமல் பேசவும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். பூரட்டாதி தெளிவு பிறக்கும். உத்திரட்டாதி விரயம் உண்டாகும். ரேவதி ஆதாயம் உண்டாகும். இன்றைய பொன்மொழி: சிறிதளவு உள்ளவன் ஏழையல்ல, ஆசை அதிகம் உள்ளவனே ஏழை. பிறந்த நாள். ஒன்று இந்திய அறிவியலாளர் ஜெகதீஷ் சந்திர போஸ் பிறந்த தினம். நினைவு நாள். ஒன்று இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஐ கே குஜரால் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.